Tirunelveli சீமையில வெல்ல போவது யாரு இல்ல, இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் யார் வெற்றி பெற போறா அப்படின்றத இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். இதுல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற தொகுதி என்ன அப்படின்னா ஆலங்குளம் தொகுதி. இந்த ஆலங்குளம் தொகுதியில இழுபறி நீடிக்க தாங்க வந்து வாய்ப்பு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அதிமுக கூட்டணியை விட திமுக கூட்டணி மூணு பர்சன்டேஜ் தான் வந்து லீட் எடுத்திருக்காங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலும் க்ளோஸாக தான் வந்து போயிருக்கு. திமுக கூட்டணியை விட அதிமுக கூட்டணி ரெண்டு பர்சன்டேஜ் லீட் எடுத்து தான் வந்து வின் பண்ணியிருக்காங்க. அதனால இந்த ஆலங்குளம் தொகுதியில் யார் வின் பண்ண போறா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஈஸியாக நம்ம வந்து சொல்ல முடியாது. அதனால தான் இந்த தொகுதியை நம்ம வந்து இழுபறி லிஸ்ட்ல சேர்த்துருக்கோம். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிற தொகுதி என்ன அப்படின்னா நயினார் நாகேந்திரன் அவர்கள் எம்எல்ஏவா இருக்கிற திருநெல்வேலி தொகுதி தாங்க. இந்த திருநெல்வேலி தொகுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அதிமுக கூட்டணி தான் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. இதை வந்து சொன்னோடனே ஒரு சில பேர் கேட்கலாம், என்னப்பா இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் திமுக கூட்டணி தான் அதிமுக கூட்டணியை விட மூணு பர்சன்டேஜ் லீட் எடுத்திருக்காங்க, அப்படி இருக்கும்போது எப்படி நீங்கள் இந்த தொகுதியை அதிமுக கொடுப்பீங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திமுக கூட்டணியை விட அதிமுக கூட்டணி பதினோரு பர்சன்டேஜ் லீட் எடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நாடாளுமன்ற தேர்தலில் வாங்கின வாக்குகளை விட திமுக கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலில் ரொம்ப கம்மியான வாக்குகள் தான் வந்து வாங்கியிருக்காங்க. அதனால இந்த தேர்தல்லையே அவங்களோட வாக்கு வங்கி சரிஞ்சிச்சு அப்படின்னா இந்த திருநெல்வேலி தொகுதியில அதிமுக கூட்டணி தான் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. அதனால தான் இந்த தொகுதியை நம்ம அதிமுக கூட்டணிக்கு கொடுத்துருக்கோம். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போற தொகுதி என்ன அப்படின்னா அம்பாசமுத்திரம் தொகுதி. இந்த அம்பாசமுத்திரம் தொகுதியில ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அதிமுக கூட்டணி தாங்க வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அதிமுக கூட்டணியை விட திமுக கூட்டணி அஞ்சு பர்சன்டேஜ் லீட் எடுத்திருக்காங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலில் என்ன இருக்கு அப்படின்னா திமுக கூட்டணியை விட அதிமுக கூட்டணி பத்து பர்சன்டேஜ் லீட் எடுத்து வின் பண்ணியிருக்காங்க. அதனால இந்த தடவை வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல்லையும் இந்த அம்பாசமுத்திரம் தொகுதியில அதிமுக கூட்டணி தான் ஈஸியா வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. இப்ப அடுத்து நம்ம பார்க்க போற தொகுதி என்ன அப்படின்னா பாளையங்கோட்டை தொகுதி. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் நம்ம கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம், ஈஸியா இங்க திமுக கூட்டணி தான் வந்து வின் பண்ணுவாங்கன்னு. ஏன்னா கடந்த மூன்று தேர்தல்லையுமே திமுக கூட்டணி தான் இங்க வந்து லீட் எடுத்திருக்காங்க. இதுலயும் ஐம்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல வந்து வாக்கு வாங்கியிருக்காங்க. அதனால இந்த ஒரு ஓட் பேங்கை திமுக கூட்டணி அப்படியே கண்டினியூ பண்ணாங்க அப்படின்னா இந்த பாளையங்கோட்டை தொகுதியில ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் திமுக கூட்டணி தான் ஈஸியா வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. இப்ப அடுத்து நம்ம பார்க்க போற தொகுதி என்ன அப்படின்னா நாங்குநேரி தொகுதி. இந்த நாங்குநேரி தொகுதியில இழுபறி நீடிக்க தாங்க வந்து வாய்ப்பு இருக்கு. இதை வந்து சொன்ன உடனே ஒரு சில பேர் கேட்கலாம், என்னப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அதிமுக கூட்டணியை விட திமுக கூட்டணி தான் வந்து லீட் எடுத்திருக்காங்க, எல்லா தேர்தல்லையுமே அவங்க தான் லீட் எடுத்திருக்காங்க, அப்படி இருக்கும்போது இந்த தொகுதியை நீங்க திமுக கூட்டணிக்கு தானே கொடுக்கணும், எப்படி வந்து இங்க இழுபறி நீடிக்கும்னு சொல்றீங்க அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க.
என்னதான் இந்த ஒரு தொகுதியில தொடர்ந்து திமுக கூட்டணி லீட் எடுத்தாலும் திமுகவோட வாக்கு வங்கி அப்படின்றது பயங்கரமா சரிஞ்சிட்டே வருதுங்க. உதாரணத்துக்கு நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுல வந்து திமுக கூட்டணி ஐம்பத்தி ஒரு சதவீதத்துக்கு மேல வாக்கு வாங்கியிருக்காங்க. ஆனா அதே அடுத்த சட்டமன்ற தேர்தலில் வந்து இவங்களோட வாக்கு வங்கி பயங்கரமா வந்து சரிஞ்சிருக்கு. அதனால இதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல்லையும் இவங்களோட ஓட் பேங்க் சரிஞ்சு இங்க அதிமுக நல்ல டஃப் கொடுத்தாங்க அப்படின்னா அவங்களும் இங்க வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. அதனால தான் இந்த நாங்குநேரி தொகுதியை நம்ம வந்து இழுபறி லிஸ்ட்ல சேர்த்திருக்கோம். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போற கடைசி தொகுதி என்ன அப்படின்னா ராதாபுரம் தொகுதி. இந்த தொகுதி சபாநாயகர் அப்பாவு அவர்களோட தொகுதிங்க. இந்த தொகுதியில இழுபறி நீடிக்க தான் வந்து வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் திமுக கூட்டணி அதிமுக கூட்டணியை விட ரெண்டு பர்சன்டேஜ் தான் வந்து லீடு எடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தல்லையும் அதிமுக கூட்டணியை விட திமுக கூட்டணி மூணு பர்சன்டேஜ் தான் வந்து லீட் எடுத்திருக்காங்க. ஒவ்வொரு தடவையுமே இந்த தொகுதியில் எலெக்ஷன் வந்து ரொம்ப க்ளோஸாக தான் வந்து போகும். இவ்வளவு ஏன் ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் அப்பாவு அவர்கள் ரொம்ப கம்மியான வாக்கு வித்தியாசத்தை தான் வந்து தோத்தாரு. அது கூட வந்து கோர்ட்டு கேஸ் வரைக்கும் வந்து போச்சு. அதனால இந்த தடவை வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல்லையும் இந்த ராதாபுரம் தொகுதியில் வந்து இழுபறி நீடிக்க தான் வந்து வாய்ப்பு இருக்கு. அதனால தான் இந்த தொகுதியை இழுபறி லிஸ்ட்ல சேர்த்திருக்கோம். ஒட்டுமொத்தமாக இந்த திருநெல்வேலி தொகுதிக்குட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் அனலைஸ் பண்ணோம் அப்படின்னா இதுல ரெண்டு தொகுதிகள் அதிமுக கூட்டணிக்கு சாதகமா இருக்கு, ஒரு தொகுதி திமுக கூட்டணிக்கு சாதகமா வந்திருக்கு. மீதமுள்ள மூன்று தொகுதிகளுமே இழுபறி லிஸ்ட்ல தாங்க வந்திருக்கு. ஆனா இந்த முடிவுகள் அதிமுக கூட்டணிக்கு அப்படியே கிடைக்கணும் அப்படின்னா அதிமுக அவங்களோட கூட்டணியை எப்படி இன்டாக்டா வச்சிருக்காங்க அப்படின்றத பொறுத்து தான் இந்த முடிவுகள் வந்து அமையுங்க. ஏன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அதிமுக இந்த தொகுதிகளில் ஒரு சில இடங்களை நாலாவது இடத்துக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. அதனால இந்த ஒரு தொகுதிகளில் அவங்களுக்கு கரெக்டான முடிவுகள் வரணும் அப்படின்னா அதிமுக கூட்டணியில் இருக்கிற பாஜக, டிடிவி தினகரன் அவர்கள் இவங்கெல்லாம் வந்து இணக்கமாக செயல்பட்டு இந்த கூட்டணியை கரெக்டாக கொண்டு போகிறது ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி கூட்டணியை கரெக்டாக கொண்டு போனால் மட்டும்தான் இவங்க நினச்ச முடிவுகள் வந்து வரும். இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த திருநெல்வேலி தொகுதிக்குட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் யார் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.